இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஜனவரி 5, 2025 வாசகங்களை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். பெத்லஹேமிலே மாட்டுத் தொழுவத்திலே பிறந்திருக்கிற இயேசு கிறிஸ்துவை இடையர்கள் வந்து சந்தித்தார்கள். பாருங்கள், அதற்கு அடுத்ததாக இந்த ஞானிகள், மறைநூல், அதாவது வானசாஸ்திரிகள், அவர்கள் புறவினத்தாரின் அடையாளமாக அவர்கள் வெளி நாடுகளிலிருந்து வந்து அவரை தரிசிக்கிற அந்த பகுதியை தான் நாம் இந்த வாசகமாக பார்க்கிறோம். சரி, இரண்டு தரிசனங்களை பார்க்கிறோம். ஒன்று இடையர்கள். இடையர்கள் வந்து அது இஸ்ரேலருக்கு அடையாளமாக தரப்படுகின்றது. ஞானிகள் அது புறவினத்தாருக்கு அடையாளமாக தரப்படுகின்றது. இரண்டு பேரும் தரிசிக்கிறார்கள். ஆனால் ஏன் இடையர்கள் அங்கே குறிக்கப்படுகிறார்கள்? ஏழைகள் என்பதாலா வானதூதர் அவர்களை போய் சந்தித்தார்? இல்லை, இடையர்கள் அவர்கள் பெத்லஹேமிலே ஆடு மேய்ப்பவர்கள். பெத்லஹேமிலே மேய்க்கின்ற ஆடுகள் எதற்காக என்றால், கடவுள் அவர்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தார் இல்லையா? ஆடுகளை கோவிலிலே பலி கொடுப்பது, இந்த பரிகார பலிகளாக கொடுப்பது, தகன பலிகளாக கொடுப்பதற்காக அவர்கள் கட்டளை கொடுத்திருந்தார். ஆகவே அவர்களுடைய வீடுகளில் அவர்கள் அந்த ஆடுகளை வளர்த்து ஒரு வயதுக்குட்பட்ட அந்த ஆடு, அந்த ஆட்டினை கொண்டு போய் அவர்கள் பலி கொடுக்க வேண்டும். அது எந்த அடிபட்டு இருக்கக்கூடாது, அது கால் ஊனமாக இருக்க, எதுவுமே இருக்கக்கூடாது. ரொம்ப சுத்தமான ஆடை கொண்டு பலியிட வேண்டும் என்று கடவுள் கட்டளை கொடுத்திருந்தார். ஆகவே அவர்கள் இந்த கட்டளையை அவர்கள் எப்பொழுது மாற்றுவார்கள். இந்த யூதர்களுடைய வழக்கம் அது. எல்லா கட்டளைகளையுமே கொஞ்சம் மெருகேற்றி அதை வேறு விதமாக மாற்றி அதை வியாபாரபூர்வமாக அவர்களுடைய சொந்த அறிவை உபயோகப்படுத்தி அந்த கட்டளைகளை மாற்றி போடுவார்கள். புதிதல்ல. இப்பொழுதும் நம்முடைய திருச்சபைகளிலே நிறைய காரியங்கள் வேதாகமத்தில் ஒன்று, நாம் செய்வது வேறொன்றாக இருக்கின்றது. அது மனிதர்களுடைய அறிவுஜீவிகளுடைய அந்த மாற்றங்கள், அவர்கள் கொடுக்கின்ற அந்த அந்த மாற்றி வைக்கிற காரியம் அதுதான் முன்னாலேயும் இருந்தது. அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் அந்த ஆடுகளை அவர்கள் வளர்த்து அதை வளர்த்தெடுத்து அது ஏதாவது அடிபட்டுடுமே அப்படின்றது பயந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்? பெத்லஹேமிலே, அது பெய்த் லெஹம் இல்லையா, அது உணவு தட்டு என்று சொல்கிற அந்த அர்த்தமுடைய அந்த பெத்லஹேம் மிக முதல் தரமான கோதுமை விளைகின்ற இடம். ஆகவே மிக செழிப்பான இடம், நல்ல புற்கள், உயர்தர புற்கள் இருக்கின்ற இடமாகவே அங்குதான் அந்த ஆடுகளை அவர்கள் வளர்த்தார்கள். சோ இந்த இடையர்கள் எந்த ஆடுகளை வளர்த்தார்கள்? பலி ஆடுகளை வளர்த்தார்கள். இஸ்ராயலருக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை அது. ஆகவே அந்த பலி ஆடுகளை வளர்த்தார்கள். அப்பொழுது வானதூதர் அவர்களுக்கு தோன்றி, இந்த உண்மையான பலி யார்? இந்த செம்மறி பிறந்திருக்கிறார், அவரை போய் பாருங்கன்னு சொல்லி அவங்க போய் அவங்கள பார்த்தாங்க. ஒன்று. இன்று நாம் பார்க்கிறோம் இந்த வானசாஸ்திரிகள் தான் அந்த காலத்துல பெரிய அறிஞர்கள். அவர்களை விட ஞானிகள் வேற எவரும் இல்லை, வான சாஸ்திரிகள். ஆகவே அவர்கள் வந்து இயேசுவை அவர்கள் தரிசிக்கிற அந்த ஒரு காட்சி இன்றைய வாசகங்களிலே இருக்கிறது. சரி, இன்றைய முதல் வாசகத்திற்கு நாம் போய்விட்டு மற்ற வாசகங்களுக்கு போகலாம். இசையாசாகமம் அதிகாரம் 60 வசனங்கள் 1-6 முடிய. எருசலேமே எழுந்திரு, எழுந்து ஒளி வீசு, ஏனெனில் உனது ஒளி வந்துவிட்டது. ஆண்டவரின் மகிமை உன்மேல் உதித்து விட்டது. இதோ காரிருள் பூமியை மூடிக்கொள்கிறது, அடர்ந்த இருள் மக்களை சூழ்ந்து கொள்கிறது. ஆனால் ஆண்டவர் உன்மேல் எழுந்தருள்வார், அவரது மகிமை உன்மேல் உதயமாகும். மக்களினங்கள் உன் ஒளி நோக்கி வருவார்கள், உன்னில் உதிக்கும் சுடர் கண்டு மன்னர்கள் வருவார்கள். கண்களை ஏறெடுத்து சுற்றிலும் பார், இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி உன்னிடம் வருகின்றனர். உன் புதல்வர்கள் தொலைவிலிருந்து வருகின்றனர், உன் புதல்வியர் இடுப்பில் தூக்கி வரப்படுகின்றனர். நீயோ அதை கண்டு அக்களிப்பாய், உன் உள்ளம் வியப்பினால் பூரிப்படையும். ஏனெனில் கடல் வளம் உன்னிடம் கொண்டு வரப்படும், மக்களினங்கள் செல்வம் உன்னிடம் வந்து சேரும். ஒட்டகங்களின் கூட்டம் உன்னை நிரப்பும். மாதியான் எப்பா நாட்டு இளம் ஒட்டகங்களும் வரும். காபா நாட்டினர் அனைவரும் பொன்னும் தூபமும் ஏந்தியவராய் ஆண்டவருக்கு புகழ் பாடி கொண்டு வருவார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. சரி, இந்த இறைவாக்கு எப்பொழுது சொல்லப்பட்டது? கிறிஸ்துவுக்கு ஏறக்குறைய 700 ஆண்டுகளுக்கு முன்பாக இசையாஸ் இருந்த காலத்திலே சொல்லப்பட்டது. சரி, இந்த இறைவாக்கு நாம் இன்றை படிக்கிற இந்த ஞானிகளின் வருகை, அந்த வாசகத்திற்கு இது நிறைவேறுகிற இறைவாக்கா? நெவர், கிடையாது. இந்த இறைவாக்கு ஞானிகளின் வருகைக்குள்ள இறைவாக்கு அல்ல. சரி, இதை சொல்லி 700 வருஷம், இப்போ 2024, அப்ப 2724 வருடம் ஆயிற்று. ஆனாலும் இசையாஸ் கூறிய இந்த இறைவாக்கு நிறைவேறவில்லை. அப்ப எப்படி இதோ சொல்லியிருக்கிறாங்களே, அவர்கள் மன்னர்கள் வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்களே, அவர்கள் இப்படியெல்லாம் வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்களே, அவர்கள் இந்த பொன்னும் இதெல்லாம் எடுத்துக்கொண்டு வருவார்கள் என்று நாம் படிக்கிறோமே 6வது வசனத்தில், அவர்கள் பொன்னும் தூபமும் ஏந்தியவராய் வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அது நிறைவேறவில்லையா என்றால் இல்லை, நிறைவேறவில்லை. ஏனால் வந்தவர்கள் மன்னர்கள் அல்ல, அவர்கள் வான சாஸ்திரிகள், மன்னர்கள் அல்ல. சரி, அப்ப பொன்னும் தூபமும் ஏந்தியவராய் இதுவும் இந்த வாசகத்திற்குள்ளது இல்லையா? இல்லை. ஏனென்றால் இங்கே வெள்ளை போளம் இல்லை, வெள்ளை போளத்தை இந்த வாசகம் குறிப்பிடவில்லை. ஆகவே இந்த வாசகம் எதை சொல்கிறது? இயேசு கிறிஸ்து எருசலேமிலே அமர்ந்திருப்பார், எருசலேமை எழுந்து ஒளி வீசு என்று சொல்கிறது இந்த வாசகம். இயேசு கிறிஸ்து வந்து எருசலேமை எழுந்து ஒளி வீசுன்னு சொன்னாரா? எருசலேமை சபித்தாரா? எருசலேமை சபித்தார். அப்ப இந்த வாசகம் எப்படி நிறைவேறும்? இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகையில் இது நிறைவேறுமா? நிறைவேறாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து எருசலேமை சபித்தார், மண்மேடாகி போகும் என்று சபித்தார். அது வெகு நாட்களாக 2000 வருஷம் பார்க்கிறோம், அது பாலை நிலமாகத்தான் இருந்தது. அங்கே யாரும் போய் வசிக்க முடியாத நிலைமை தான் இருந்தது. அப்ப எழுந்து ஒளி வீசு, உன் இதெல்லாம் வந்து விட்டது என்ன? இல்லை, இதுதானே. அப்ப இதெல்லாம் இந்த முதல் வாசகம் இயேசு கிறிஸ்து எருசலேமிலே அமர்ந்து ஆட்சி செய்ய போகிறார் இல்லையா இரண்டாம் வருகையில், அப்பொழுது என்னவெல்லாம் நடக்கும் என்பதுதான் சொல்லுகிற இந்த ஒரு வாசகம். சரி, those who are interested, you can read this again. அப்போதான் அது புரியும். பாருங்க, என்ன இங்கே சொல்லுகிறது? இதோ காரிருள் பூமியை மூடிக்கொள்கிறது. இது அங்க நடந்தது இல்ல இல்ல. அப்போ காரிருள் எப்பொழுது பூமியை மூடிக்கொள்ளும்? இயேசு கிறிஸ்துவின் வருகையின் பொழுது காரிருள் பூமியை மூடிக்கொள்ளும். அப்பொழுதுதான் அவருடைய வருகையை எல்லோரும் அந்த ஒளியை உலகம் முழுவதும் காணும். உலகம் முழுவதும் கடும் இருட்டு இருக்கும். அந்த இருட்டிலே வெளிச்சமாக ஆண்டவர் வருவதை உலகம் முழுவதும் காண்பார்கள். அப்போ அதை தான் இரண்டாம் வருகை என்று சொல்கிறோம். இதோ காரிருள் பூமியை மூடிக்கொள்கிறது, அடர்ந்த இருள் மக்களை சூழ்ந்து கொள்கிறது. ஆனால் ஆண்டவர் உன்மேல் எழுந்தருள்வார். அப்பொழுது அவர் அங்கே வந்து ஒலிவ மலையில் கால் வைத்து இறங்குவார். பயங்கரமா இருக்கும். சோ இப்படிப்பட்ட இந்த வாசகத்தை தான் நாம் பார்க்கிறோம். சரி, இப்ப இன்றைய மூன்றாம் வாசகத்திற்கு நாம் வந்துவிட்டு நாம் திருப்பி இதற்கு நேரம் இருந்தால் இதை பற்றி நாம் சிந்திக்கலாம். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2 வசனங்கள் 1 முதல் 12. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்திருக்க, இதோ ஞானிகள் கீழ்த்திசையிலிருந்து எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசர் பிறந்திருக்கிறாரே, அவர் எங்கே? அவருடைய விண்மீன் எழுதலை கண்டவரை வணங்க வந்தோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவ்வாறே எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அப்பொழுது அவன் தலைமை குருக்கள், மக்களுள் மறைநூல் அறிஞர் அனைவரையும் கூட்டி, மெஸ்ஸியா எங்கே பிறப்பார் என்று விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் நகரங்களிலே நீ சிறியதே அல்ல. ஏனெனில் என் மக்கள் இஸ்ராயலை மேய்க்க வேண்டிய தலைவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். சோ யோவேல் இந்த மாதிரி நிறைய இறைவாக்கினர்களாக சொன்ன அந்த வார்த்தைகளை அவர்கள் படித்து காண்பிக்கிறார்கள். அவ்வளவு மிகச்சிறந்த அறிஞர்கள் அங்கு இருக்கிறதை நாம் காண்கிறோம். கேட்ட உடனே அங்கே பதில் வருகிறது. அவர் அனைவரையும் அழைத்து இதற்கு விளக்கம் கேட்கிறார். உடனே பதில் வருகிறது. அவர்கள் அழைத்து சொல்லுகிறார்கள், இப்படி பெத்லகேமிலே பிறப்பார் என்று. இவர் பெத்லகேமின் பகுதிகளில் இவர் ஆண்டு கொண்டிருக்கவில்லை. ஏரோது பெத்லகேமின் பகுதியில் ஆண்டு கொண்டிருந்தவர் யாருன்னா ஹெரோடு. அதாவது சாரி யார் அவர்? What is his name? Pilate. அவர் தான் அங்கே ஆண்டு கொண்டிருக்கிறார். நிறைய நாடுகள் உண்டு இல்லையா? அப்போ கலிலேயாவை ஆண்டு கொண்டிருந்தவர் தான் இந்த கலிலேய பகுதிகளை ஆண்டு கொண்டிருந்தவர் தான் இவர். யூதர்கள் பல இடங்களில் பரவிதான் வாழ்ந்தார்கள். அங்கே நிறைய இடங்கள் உண்டு, நிறைய நாடுகள் உண்டு. பிலிப்பு என்கிற ஒரு அரசன் கூட அதை இன்னொரு பகுதியை ஆண்டு கொண்டிருந்தான். சோ ஏரோது ஒரு பகுதியை, இந்த பிலாத்து ஒரு பகுதியை, இப்படி 4-5 பகுதிகள் நாடுகளாக இருக்கிறது. இப்படி வேறு விதமாக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஏரோதியார், இந்த ஏரோது யூதனுக்கும் ஏதோமியருக்கும் பிறந்தவன். இப்ப நம்ம எப்படி பார்க்கிறோம்? அதாவது ஈசாக்குக்கு 2 பிள்ளைகள் இல்லையா? அப்போ ஏசாயு, யாக்கோபு. அப்ப யாக்கோபு என்பவர் இஸ்ராயேல் என்ற பெயரை பெற்றார். அப்ப இஸ்ராயேல் என்பது 12 குலம். அப்போ நம்ம பார்க்கிற எசாயுவுக்கு அது ஒரு ஒரு என்ன சொல்வது, எசாயுக்கு எந்த வரமும் கிடைக்கவில்லையே, ஏமாற்றி இவன் எல்லாவற்றையும் வாங்கிவிட்டான் இல்லையா? யாக்கோபு நமக்கு தெரியும், கையில் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டான். அப்பொழுது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். இப்போ எசாயு கேட்கிறார் அவர் அப்பாவிடம், எல்லா வரத்தையும் நீ அவனுக்கே கொடுத்து விட்டாரா, எனக்கு என்று ஒன்றும் இல்லையா அப்படி என்று சொல்கிறார். அப்ப அவர் சொன்னார், ஒரு நாள் வரும், அந்த நாளில் நீ அவனுடைய நுகத்தை அகற்றி போடுவாய் என்று சொன்னார். ஆகவே இங்கே பார்க்கிறோம், நாம் இங்கே என்ன பார்க்கிறோம்? யூதாவை ஆண்டு, இப்போ இந்த யூதர்களை எல்லாம் ஆண்டு கொண்டிருப்பவர் யார்? ஏரோது. ஏரோது யார்? எசாயுனுடைய அந்த வம்சாவளியிலே வருபவர். அப்ப எசாயு அண்ணன், அப்ப யாக்கோபு தம்பி. 12 குலம், அதுல ஒரு குலம் தான் யூத குலம். அப்ப பார்க்கிறோம் இங்க என்ன நடக்கிறது? ரோமையர்கள் இந்த இஸ்ராயலை பிடித்து அவர்கள் ஆட்சி செய்கிற நேரத்திலே இப்படி இந்த ஏரோதை அவர்கள் ஆட்சி செய்யும்படி விட்டார்கள். ஏனென்றால் ஏரோது யூதனுமாய் இருக்கிறான், ஆனால் எதோமியனுமாய் இருக்கிறான், எசாயுடைய அந்த வம்சத்தானமாய் இருக்கிறான். ஆகவே யூதர்களிலே ஒருவரை அவர்கள் அங்கே அரசராக நியமித்தால் அவர்கள் அரசரும் மக்களும் சேர்ந்து கலகம் செய்வார்கள். அப்போ ஆட்சி கவிழ்ப்பெல்லாம் நடக்கும். இது ரோமையருக்கு எதிராக அவர்கள் கிளம்பி விடுவார்கள், சதி செய்வார்கள் என்று அவர்கள் எண்ணினார்கள். ஆகவே வேறொருவரை நியமித்தால் அங்கேயும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும். ஆகவே இது ரொம்ப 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 தேவையான, ரொம்ப அழகான ஒரு ஏரோது மாட்டிக்கொண்டார். இப்பொழுது ஏரோது சாதாரண ஆள் இல்லை, மிக தந்திரசாலி, அவர்கள் நிறைய குழப்பம் செய்பவர். ஆகவே அவர் பதவி பெற வேண்டும், அரசியல் தன்மை செய்ய வேண்டும் என்பதில் அவர் வல்லவராய் இருந்தார். ஆகவே என்ன வேண்டுமானாலும் செய்வார். பாருங்க, இயேசுவை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர் என்ன செய்தார் என்று நமக்கு தெரியும். எல்லா குழந்தைகளையும் கொன்றார் என்று தெரியும். எதை வேண்டுமானாலும் செய்வார் அவர். ஆகவே அவர்களுடைய யூதர்களிடம் நல்ல பெயர் வாங்குவதற்காக அவர் என்ன செய்வார்? அப்பவும் ஒரு அரசியல் தனம் செய்வார். அந்த ஏரோது தான் இந்த எருசலேம் தேவாலயத்தை கட்டி முடித்தார். அவ்வளவு எஃபோர்ட் எடுத்து அவரும் செய்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்பேற்பட்ட ஏரோது இப்பொழுது இங்கே செய்தி வருகிறது, யூதர்களுக்கு அரசன் பிறந்து விட்டார் என்று. ஆகவே இவன் குழம்பி போகிறான் என்று பார்க்கிறோம், பயந்து போகிறான் என்று பார்க்கிறோம். ஆகவே அந்த அரசரை கொல்ல வேண்டும் என்று நினைத்தான் என்று பார்க்கிறோம். ஆகவே இவர்களை தனியாக அழைத்து இப்படி சொல்லுகிறான், நான் போய் அவரை வணங்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி இப்படி அவன் ஒரு கதை செய்கிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து என்ன நடந்தது? அப்பொழுது ஏரோது அந்த ஞானிகளை மறைவாக அழைத்து அவர்களுக்கு விண்மீன் தோன்றியது எப்பொழுது என்று அவர்களிடம் கருத்தாய் கேட்டு அறிந்து கொண்டான். பின்பு அவர்களை பெத்லகேமுக்கு போகச் சொல்லி, நீங்கள் சென்று குழந்தையை பற்றி கருத்தாய் ஆராய்ந்து வாருங்கள், அவரை கண்டபின் எனக்கு தெரிவியுங்கள், நானும் போய் அவரை வணங்க வேண்டும் என்றான். பெத்லகேம் எங்க இருக்கு? அது பிலாத்தினுடைய ஆட்சி நடக்கிற அந்த இடத்துல இருக்குது. அவர் போய் வணங்க வேண்டும் என்று சொல்கிறான். அவர்கள் அரசன் கூறியதை கேட்டு புறப்பட்டு போனார்கள். ஏனென்றால் பார்க்கிறோம் நாம் இங்கே இந்த ஏரோதின் இந்த கலிலேயா நாட்டு பகுதியில் உள்ள நசரேத்தூரில் தான் சூசை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய ஒரிஜினல் இடம் எது? பெத்லஹேம். பெத்லஹேம் தான் அவருடைய ஒரிஜினல் இடம். ஏன்? அங்கேதான் தாவீது வாழ்ந்த இடம், தாவீதின் பரம்பரை அல்லவா அவர். தாவீது இதே பெத்லகேமில் இதே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த அந்த இடையர்கள் போன்ற அந்த மனிதர் தான் அவர் இல்லையா? அப்ப அந்த பெத்லகேமில் தான் இயேசு பிறக்க வேண்டும் என்று நியதி இருக்கிறது. ஆகவே இங்கே அவர்கள் வாசித்து காண்பிக்கிறார், அந்த பெத்லகேமில் தான் பிறப்பார் என்று. ஏனென்றால் அது உலகத்திற்கு உணவளிக்கும் இடமாக இருக்கிறது, அது பலிகள் செலுத்தப்படும், அந்த ஆடுகள் வளர்க்கப்படும் இடமாக இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் உணவாக வந்தார், ஆண்டவர் பலியாக வந்தார். ஆகவே ஆண்டவர் அது மட்டுமல்ல, தாவீதின் அந்த பரம்பரையில், அந்த கால் வழி பரம்பரையில் பிறப்பவர். ஆகவே அவர் பெத்லகேமிலே பிறக்க வேண்டும் என்பது கடவுள் விதித்திருந்த அந்த ஒரு கட்டாயம். ஆகவே இது நடந்ததை பார்க்கிறோம். ஆகவே இப்படி அவர்கள் கூறியதை கேட்டவர்கள் அந்த விண்மீன் குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்பே அந்த விண்மீன் சென்று கொண்டிருந்தது. விண்மீனை கண்டதும் அவர்கள் அளவில்லா மகிழ்ச்சியுற்றனர். வீட்டிற்குள் போய் பிள்ளையை அதன் தாய் மரியாளுடன் கண்டு தண்டனிட்டு வணங்கினர். தம் பேழைகளை திறந்து பொன்னும் தூபமும் வெள்ளை போளமும் அவருக்கு காணிக்கையாக செலுத்தினர். எப்படி மூணு வந்துருச்சு பார்த்தீங்களா? இங்க பொன்னும் தூபமும் வெள்ளை போளமும். முதல் வாசகத்தில் என்ன பார்த்தோம்? வெள்ளை போளம் இல்லை. வெள்ளை போளம் என்பது அப்ப என்ன? ஏன் அந்த வெள்ளை போளம் முதல் வாசகத்தில் விடப்பட்டது? ஏனென்றால் இரண்டாம் வருகைக்கான அந்த வாசகம் என்று ஏன் சொல்கிறோம்? வெள்ளை போளம் என்பது அது மரணத்தை குறிக்கிறது இல்லையா? அப்போ இயேசு கிறிஸ்து இறந்தவுடன் அவரிடம் அவர் மேல் வெள்ளை போளத்தை எடுத்துக்கொண்டு மரியின் மதனாலார் சென்றார், அது உடம்பிலே தடவுவதற்கு என்று நாம் படிக்கிறோமே. அப்ப அந்த வெள்ளை போளம் மரணத்தை குறிக்கிறது. அப்ப இப்ப இவர்கள் வந்து இங்கே இந்த காணிக்கை கொடுக்கிறார். இவர்கள் வந்து காணிக்கை கொடுப்பது இந்த வெள்ளைப்போளம் இயேசு கிறிஸ்து என்பவர் மரித்து தூபமாக அவர் மேலெழும்பி செல்லக்கூடியவர். தூபம் என்பது என்ன? பலி. பலியினுடைய அந்த புகை அது ஜெபமாக மாறுகிறது. அது கடவுளுக்கேற்ற ஜெபமாக இருக்கிறது. ஆகவே ஜெபம் என்பது என்ன? நாம் தூபம் போடுகிறோம்னா, நம்ம புகை போடுகிறோமா, சரி இருக்கட்டுமே, அது அதனுடைய அடையாளம் என்ன? ஜெபம் என்பது என்ன? பலியாக்கப்படுவதன் அடையாளம். அப்போ பலியாக்கப்படுவது என்பது என்ன? இந்த உலக இச்சைகளுக்கு நாம் நம் உடலை பலியாக்குவது. எப்படி? அந்த இச்சைகளுக்குள் போகாமல் அதை தடுத்தாட்கொண்டு நாம் அதை நாம் பொறுத்து கொண்டு அதற்குள் நாம் போய்விடாமல் நாம் இப்படித்தான் வானுலகத்திற்கான பிரஜைகளாக வாழும் பொழுது உலக இச்சைகளை நாம் பலி கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே அப்படி செய்பவருடைய ஜெபம் தான் மேலெழும்பி செல்லும். கரெக்ட்? அப்ப அதுதான் தூபம். இயேசு கிறிஸ்து அதைத்தான் செய்தார். தினமும் கற்களிலே எழுந்து கடவுளை தொழுது அவரோடு பேசி, ஆகவே உலக இச்சைகளிலிருந்து விடுபட்டு இருந்தார் என்று நாம் அறிகிறோம். ஆகவேதான் அவருடைய ஜெபம், ஆகவே அவருடைய பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது இந்த பரிகாரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த உலகத்தின் இந்த பிடிக்குள் இல்லாத அந்த ஒரு பலியின் அடையாளமாக அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கடவுளுக்கு உகந்த பலியாக அது மாறினது என்று பார்க்கிறோம். ஆகவே வெள்ளைப்போளம் தூபம் என்று பார்க்கிறோம். அப்ப பொன் என்பது அது அரசனுடைய அடையாளமாக இருக்கிறது, அரசுக்குரிய அடையாளமாக இருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்து இறப்பார், அவர் பலியாக்கப்பட்டு அந்த பலி மேலே கடவுளுக்கு சமாதான பலியாக ஒப்பு கொடுக்கப்படும். ஆகவே நாம் பார்க்கிறதை போல அவர் மறுபடியும் வருவார். அவர் அரசராக வந்து இருக்க போகிறார். அவர் ஒரு அரசர் என்பதனுடைய அடையாளமாக பொன்னும் இங்கே கொடுக்கப்படுகிறது. அதனால முதல் வாசகத்தில் நாம் பார்த்தோம், பொன்னும் தூபமும் மட்டுமே அங்கே இருந்தது. அது இரண்டாம் வருகையை குறிக்கிறது. இது மொத்தமாக நாம் பார்க்கிறோம். இது இவர் இயேசு கிறிஸ்து என்றால் இவர்தான், இப்படித்தான் என்று. சரி, எத்தனை ஞானிகள் வந்திருப்பார்கள்? நிறைய பேர் வந்திருப்பார்கள் கண்டிப்பாக. நாம் ஏன் மூன்று என்று சொல்கிறோம் என்றால், மூன்று பரிசு பொருட்களை வைத்து நாம் மூன்று ஞானிகள் வந்திருப்பார்கள் என்று நாம் சொல்கிறோம். நிறைய பேர் வந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு நாட்டின் பிரதிநிதியாக அவர்கள் அங்கிருந்து கிளம்பி வரும் பொழுது அப்போ பரிகாரங்களோடு அவர்கள் பரிவாரங்களோடு அவர்கள் வந்திருப்பார்கள் இல்லையா? நிறைய பேர் வந்திருப்பார்கள். அப்ப நிறைய பரிசுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் இந்த மூன்றும் தான் இயேசுக்கு அடையாளமான பரிசுகளாக நமக்கு வேதாகமம் குறிப்பிடுகிறது. சரி, இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். அப்ப நாமும் இயேசுவுக்கு நாம் பரிகார பலியாக, கடவுளுக்கு பரிகார பலியாக நாமும் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால், கடவுளுக்கு இயேசுவுக்கு நாம் காணிக்கை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால், நாம் கொடுக்க வேண்டிய காணிக்கை என்ன? காணிக்கை தந்தோம் கர்த்தாவே ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே என்றுதான் நாம் பாடுகிறோம் இல்லையா? அப்படித்தான், அதுதான் உண்மை. எம்மை இப்பொழுதே. அப்போ எம்மையே காணிக்கையாக, என்னையே காணிக்கையாக தருகிறேன் என்றா என்ன அர்த்தம்? இந்த உலகின் இச்சைகளிலிருந்து நான் விலகி இருப்பேனாக. அப்படி இருக்கும் பொழுதுதான் என்னுடைய நான் சொல்கிற என்னையே உமக்கு தருகிறேன், என்னை நான் இந்த உலகத்திற்கு கொடுக்காமல் என்னை உமக்காக நான் தருகிறேன் என்று அந்த உலகத்தை வெறுப்பது. அதை நாம் பார்க்கிறோம் இல்ல? யோவான் 2:16 நாம் பார்க்கிறோம். இந்த உலகின் இச்சைகள் அனைத்தும், அட்ராக்ஷன்ஸ் எல்லாமே இந்த உலகிலிருந்து வருகிறது, மேலிருந்து வரவில்லை என்று சொல்கிற அந்த வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அதே போன்று இந்த உலகத்தோடு அது செத்து விடுகிறது. எல்லா இச்சைகளும், எல்லா இன்பங்களும், எல்லா பெரிய சுகபோகங்கள் அனைத்தும் இந்த உலகத்தோடு அது செத்து போகிறது. உனக்கு கிடைக்கிற அனைத்தும் இந்த உலகத்தோடு, உன் மரணத்தோடு அது செத்து போகின்றது. ஆகவே நீ அப்பொழுது வெறும் கையனாய் மேலே போக முடியாது. ஆகவே நீ உகந்த பலியை உன்னுடைய வாழ்நாளில் உனக்கு நினைவு தெரிந்த நாட்களிலிருந்து, வேதாகமத்தை அறிந்த நாட்களிலிருந்து நீ கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று பல தியாகங்களை நாம் செய்ய வேண்டி இருக்கிறது. உலகத்தில் பல தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. மற்ற மக்களைப் போலல்லாமல் பொருளாசைக்கும் பண ஆசைக்கும் பெண்ணாசைக்கும் விலகி இருப்பவர்களாக மட்டுமிதத்தோடு வாழ்ந்து, அதீத ஆசை கொள்ளாமல், அதீத குடி, அதீத சாப்பாட்டு வெறி, இப்படி அதீதமாக காரியங்களை செய்யாமல் மட்டுமிதத்தோடு வாழ்ந்து அந்த அதீத தன்மையை நாம் தியாகம் செய்யும் பொழுதுதான் நாம் நம்மை பலியாக்குகிறோம் என்பதனுடைய அடையாளம் அது. அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் கடவுளுக்கு விருப்பமான பலிகளாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், என் சிலுவையை சுமந்து நீ பின் செல் என்று சொன்னார். சிலுவை என்பது அதுதான் அவருடைய சிலுவை. அது எளிதானது, அதை இனிதானது, அதை நம்முடைய சுமையை எளிதாக அவர் மாற்றி விடுவார் என்று சொன்னார். ஆகவே இப்படி ஒரு பக்கம் இழந்து ஒரு பக்கத்தை தவிர்த்து இச்சைகளுக்கு உட்படாமல் நாம் கிறிஸ்துவோடு, இயேசுவோடு, கடவுளோடு நாம் நாம் ஜெபித்து அப்படியே நாம் வாழும் பொழுது நமக்கு எல்லாமே அப்படியே சாதாரணமாக, மிக சாதாரணமாக, அழகாக, சமாதானமாக நம்மால் அவரோடு லயிக்க முடியும். அதுதான் உண்மையான காணிக்கை. அதைத்தான் அவர்கள் அடையாளமாக இங்கே செய்கிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு அப்படிப்பட்ட வாழ்வை நமக்கு பெற்றுக் கொடுக்கிறார். அப்போ இன்றைய இரண்டாம் வாசகத்தை படித்துவிட்டு நாம் இதற்கு வரலாம். பாருங்கள், முதல் வாசகத்தில் நாம் பார்த்ததை போல அவர்கள் அழைத்து வரப்படுவார்கள். அதாவது நீயோ அதை கண்டு அக்களிப்பாய். அதாவது எருசலேமை பார்த்து சொல்கிறார், எருசலேம் அக்களிக்கும் இயேசு கிறிஸ்துவின் வருகையின் பொழுது. ஏனென்றால் அவர்களுக்கு குறிக்கப்பட்டுள்ள மக்கள் அனைவரும் அவரிடம், அந்த எருசலேமிடம் அழைத்து வரப்படுவதை கண்டு எருசலேம் அக்களிக்கும் என்ற அந்த வாசகங்களை நாம் பார்த்தோம். பாருங்க, உன் புதல்வியர் இடுப்பில் தூக்கி வரப்படுவார், உன் புதல்வர்கள் தொலைவில் இருந்து வருகின்றனர். இவர்களெல்லாம் யார்? குறிக்கப்பட்டவர்கள். அவர்கள் 1,44,000 பேர் என்று சொல்லுகிற இஸ்ராயல் மக்கள் மற்றும் நம்மில் நற்செய்திக்காக தங்கள் வாழ்க்கை இழந்தவர்கள். இவர்களெல்லாம் எருசலேமில் அந்த வாழ்வை பெற்றுக் கொள்வதற்காக தூக்கி வரப்படுவார்கள், அழைத்து வரப்படுவார்கள். யாரு? புறவினத்தார், மற்ற ஆட்கள் எல்லாம் அவர்களுக்கு ஏவல் புரிவார்கள் என்று உலகத்து அரசர்கள் எல்லாம் இப்படி இயேசு கிறிஸ்துவுக்காக நற்செய்திக்காக தங்கள் வாழ்க்கை இழந்தவர்களுக்கு ஏவல் புரிவார்கள் இரண்டாம் வருகையில். இதுதான் அந்த வாசகம் சொன்னது. சரி, இரண்டாம் வாசகத்தை நாம் படிக்கலாம். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 3 வசனங்கள் 2-3 மற்றும் 5 முதல் 6 முடிய. ஓகே. உங்கள் நன்மைக்காக கடவுள் எனக்கு அளித்த அருளை பற்றிய பொறுப்பை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டுதான் இருப்பீர்கள். இறை வெளிப்பாட்டின் வழியாகத்தான் இறைவனின் மறைபொருள் எனக்கு அறிவிக்கப்பட்டது. தேவ ஆவியின் வழியாக இறைவன் தம் பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் இறைவாக்கினருக்கும் இந்த மறைபொருளை இப்பொழுது வெளியாக்கியது போல முந்தின தலைமுறைகளில் மனுமக்களுக்கு தெரிவிக்கவில்லை. நற்செய்தியின் வழியாக இயேசு கிறிஸ்துவுக்குள் புற இனத்தவரும் இறை மக்களோடு ஒன்று சேர்ந்து ஒரே உரிமை பேற்றுக்கு வாரிசுகள். அதனுடைய அடையாளத்தை தான் நாம் நற்செய்தியிலே பார்த்தோம். புறவினத்தாரின் அந்த பங்களிப்பு அதைத்தான் நம்ம பார்க்கிறோம். அதை தான் இடையர்களும் வந்து சந்திக்கிறது. அதுக்கு இஸ்ராயலுடைய அடையாளம், அதுதான் புறவினத்தாரின் அடையாளமாக ஞானிகள் வந்து சந்திக்கிறது. ஒரே உடலின் உறுப்பினர், வாக்குறுதியில் பங்கு உடையோர் ஆயினர் என்பதே அம்மறைபொருள். இதுதான் மறைபொருள் என்று சொல்றதா இயேசு கிறிஸ்து அனைவருக்கும் பொதுவாக இருக்கிறவர் என்பது. Not only for Israels, not only for Jewish people, but is for us, for everyone. எல்லோரும் அவரினால் மீட்படைய தகுதியுடையோர் என்பதை காண்பிப்பதுதான் இன்றைய நற்செய்தியினுடைய அந்த காரியம். அது வெளி மக்கள் அங்கே வந்து அவரை தரிசிக்கிறது. பாருங்க, நாம் புதிய ஏற்பாட்டின் வழியாக பழைய ஏற்பாட்டை தெரிந்து கொண்டோம் இல்லையா? நற்செய்தியின் வழியாக, நற்செய்தி புத்தகங்களின் நமக்கு இயேசு கிறிஸ்து தான் முதலில் அறிவிக்கப்பட்டார். அதை வைத்துத்தான் நாம் பழைய காலத்தில் என்ன நடந்தது என்று பழைய ஏற்பாட்டை தெரிந்து கொண்டோம். ஆனால் அவர்கள் அப்படி அல்ல. அவர்கள் முதலில் இருந்து அந்த பழைய ஏற்பாட்டு தனத்திலே வாழ்ந்தவர்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டை அறிந்து கொள்ள அவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. ஆகவே நாம் தான் வந்து அவர் வெள்ளை போளத்தையும் கொடுக்கிறோம், நாம் தான் அவருக்கு தூபத்தை கொடுக்கிறோம், நாம் தான் அவர் அரசர் என்பதை அறிவிக்கிறோம். ஆனால் அவர்கள் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, உணரவில்லை என்று நாம் பார்க்கிறோம். நம் வழியாக மீட்பு செய்தி அவர்களை அடைகின்றது என்று பவுல் நமக்கு சொல்வார். அதுதான் உண்மையாக இருக்கிறது. முதலில் அதனால்தான் அவர்கள் முந்தியவர்களாக இருந்தார்கள், பிந்தியவர்களாக மாறுகிறார்கள். நாம் பிந்தியவர்கள், நாம் முந்தியவர்களாகிறோம். ஹாப்பி. ஸோ நமக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கிறார் ஆண்டவர். கிறிஸ்துவுக்குள் எவன் ஒருவன் விசுவசிக்கிறான் அவனுக்கு தான் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கிடைக்குது. Be happy. கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவதாக. ஆமென்.